Praise the Lord. இன்றைய பலப்படுத்தும் வார்த்தை உபாகமம் இருபத்தி எட்டாவது அதிகாரம் ஒன்றாவது வசனம். Deuteronomy chapter twenty eight verse one. உன் தேவனாகிய கர்த்தர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார். The Lord your God will set you high above all the nations of the earth. Hallelujah. இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையில இப்போது இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து நீங்க யோசிச்சு சோர்ந்து போயிருக்கிறீங்க, அப்படிதானே? இன்றைக்கு கர்த்தர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், இந்த சூழ்நிலைகளை பார்த்து நீ சோர்ந்து போகாத, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், நான் உன்னை மேன்மையாக வாழ வைப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். இப்ப இருக்கிற சூழ்நிலைகளை பார்த்து, ஐயோ அநேக மனுஷங்க இப்படி பேசுறாங்களே, எங்களுடைய ஏழ்மையை நினைச்சு இவங்க இப்படி மோசமா பேசுறாங்களே, தரக்குறைவா பேசுறாங்களே, எங்க கிட்ட காசு இல்லைன்னு நினைச்சு இப்படி பேசுறாங்களே, எங்க கிட்ட எந்த ஒரு பெரிதான ஒரு காரியமும் இல்லைன்னு நினைச்சு அவங்க இப்படி பேசுறாங்களே, எங்களுக்கு சொந்தமா ஒரு வீடு இல்லைன்னு நினைச்சு இப்படி பேசுறாங்களே நினைச்சு நீங்க கவலைப்படாதீங்க. கர்த்தர் சொல்லுகிறார், நீங்க அவரை தேடுகிற பிள்ளைகளாக நீங்க இருக்கிறீங்க. கர்த்தர் ஒரு நாளும் நான் உங்களை கைவிட மாட்டேன், நான் உங்களை மேன்மையாக வைப்பேன் என்று வாக்கு பண்ணுகிறார். கர்த்தரை நீங்க நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறீங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை கைவிட மாட்டார். இந்த சூழ்நிலைகள் போக போக மாறப்போகுது. நீங்க விசுவாசிக்கிறீங்களா? இப்போ இந்த மனுஷங்க இந்த சூழ்நிலைகளை பார்த்து உங்களை ஏளனமா பேசலாம், உங்ககிட்ட பெருசா எதுவுமே இல்லைன்னு நினைச்சு உங்களை அவமானப்படுத்தலாம், உங்களுக்கு எந்த ஒரு பெரிய ஆசீர்வாதமும் இல்லைன்னு நினைச்சு உங்களை பார்த்து சிரிக்கலாம். ஆனா ஒரு காரியத்தை புரிஞ்சுக்கோங்க, கர்த்தர் உங்களோட கூட இருக்கிறார். எல்லாவற்றுக்கும் மேலானது கர்த்தர் நம்மளோட கூட இருப்பது தான், அப்படிதானே? அவர் பொக்கிஷம், அவர் நம்மளோட கூட இருக்கின்ற பொழுது இந்த சூழ்நிலைகளை பார்த்து நம்ம என்ன செய்யக்கூடாது? சோர்ந்து போகக்கூடாது. கர்த்தர் நம்மளோட இருக்கிறார், அவர் நிச்சயம் கைவிட மாட்டார். கர்த்தர் உங்களோடையும் கூட இருக்கிறார், அவர் உங்களை நிச்சயம் கைவிட மாட்டார். அவர் உங்களை மேன்மையாக வாழ வைப்பார், அவர் உங்களை உயர்த்தி வைப்பார். தொடர்ந்து விசுவாசத்தோட ஜெபம் பண்ணுங்க, காத்திருங்க. ஏற்ற வேளை வரும் பொழுது கர்த்தர் நிச்சயம் எல்லாருடைய கண்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை உயர்த்தி வைப்பார். நாம் எல்லாரும் கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை நேசிக்கிற நல்ல தகப்பனே, கர்த்தாவே, பிள்ளைங்க இந்த நாள்ல சோர்ந்து போயிருக்கிறாங்க. ஆண்டவரே, எல்லா சோர்வுகளை நீக்கி போடுங்க. ஆண்டவரே, பிள்ளைங்களுக்கு ஆண்டவரே ஏசப்பா என்ன தேவைகள் இருக்கோ எல்லா தேவைகளையும் நீங்க சந்திங்க. ஆண்டவரே, நீங்க பிள்ளைங்களை உயர்த்தி வைங்கப்பா, ஆசீர்வதிங்க, மகிமைப்படுங்க. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். அனுதினமும் கர்த்தரை தேடுங்க. கர்த்தர் நிச்சயம் உங்களை உயர்த்தி வைப்பார். கர்த்தர் உங்களை கைவிட மாட்டார், உங்களை வெட்கப்பட விட மாட்டார். அவர் நிச்சயம் உங்களை மேன்மையாக வைப்பார். God bless you. Have a blessed day.